Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி butter murukku தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இருக்குங்க இந்த butter murukku. நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ற அதே butter murukku தான். நல்லா வாயில் போட்டது கரைஞ்சி போகிற அளவுக்கு இருக்கும். வேறு பெருசாக பொருளெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து murukku மாவெல்லாம் அரைக்க தேவை கிடையாது. வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, கடலை மாவு, இது மூணுமே இருந்தால் போதுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம் 10 நிமிஷத்தில். பிகினர்ஸாக இருக்கவங்க கூட கற்றுக்கலாம். அந்தளவுக்கு நான் வந்து சுலபமான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு murukku. அது வந்து நம்ம இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து அரிசி மாவு, அதாவது வந்து பச்சரிசி மாவு கடையிலெல்லாம் விற்கிது தெரியுமா, அதுதான் வாங்கியிருக்கேன். 1 கிலோ வாங்கியிருக்கேன் நான். நீங்கள் இது இல்லை அப்படின்னா இடியப்ப மாவு எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு இருந்தால் ஓகே. பட்டர் எடுத்திருக்கேன், சால்டட் பட்டர் தான். இது வந்து பொட்டுக்கடலை அப்புறம் கடலை மாவு, இது எல்லாமே மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்றதெல்லாம் வந்து நான் செய்யும் போதே உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் மெயினாக தேவைப்படுற பொருள். murukku செய்கிறதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இதுதான். இதில் வந்து நான் வந்து 1 கிலோ மாவு எடுத்திருக்கேன். 1 கிலோ மாவு வந்து இந்த அரிசி மாவு, ப்ராசஸ் பண்ண அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம், அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் இருந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதில் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது புரியும். 2 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ 1 கிலோ மாவும் இந்த கப்பாலேயே நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பாலேயே தான் நான் வந்து மற்ற பொருளும் அளந்து எடுக்க போகிறேன். 200 கிராம் கடலை மாவு, 1 கிலோ அரிசி மாவுக்கு 200 கிராம் கடலை மாவு, 200 கிராம் வந்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இது மாதிரி சேருங்க. 200 கிராம் பொட்டுக்கடலை மாவு, 200 கிராம் கடலை மாவு, 200 கிராம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சா? சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 கிலோ மாவுக்கு அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம ஏன்னா பட்டர் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து கருப்பு எள் சேர்த்துருக்கேன். கருப்பு எள் சேர்க்குறப்ப அங்கங்கே ஒன்று ஒன்று ஒட்டி இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இதை வந்து நல்லா கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து பவுடர் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா கரைச்சி விட்டுட்டு நீங்கள் தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு தண்ணி சேர்த்துடக்கூடாது. நான் 200 கிராம் வந்து பட்டர் வாங்கியிருந்தேன். அதில் 100 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போது பாதி அளவு, சரி பாதி அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நான் சேர்க்குற அளவுக்கு நீங்களும் சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக வரும் இந்த butter murukku. அதிகமாக பட்டர் போனாலும் நல்லா இருக்காது, குறைச்சிருந்தாலும் வந்து சாஃப்டாக இருக்காது, நம்ம வாயில் போட்டதும் கரையாது. 1 கிலோ மாவுக்கு 100 கிராம் பட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த மாவில் வந்து அந்த பட்டர் வந்து எல்லா இடமும் கோட்டிங்காக இருக்கணும். ஒரு இடம் கூட மாவில் வந்து கோட்டிங் இல்லாமல் இருக்கக்கூடாது. நல்லா நொறுங்க அந்த மாவை வந்து நல்லா கையை வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைங்க. பிசைஞ்சிங்கன்னா நம்ம வந்து நார்மலாக murukku மாவு ப்ராசஸ் பண்ணி நம்ம செஞ்சோன்னா நம்ம கவலைப்பட தேவையில்லை, சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம அரிசி மாவு வச்சு தானே செய்கிறோம். அப்போ வந்து நம்ம செய்கிற ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி murukku வந்து அந்த பட்டர் வந்து எல்லா இடமும் கை நல்லா கோட்டிங் இருக்கணும்.
நான் கையை வச்சு பிசைகிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பிசையணும். அப்போ தான் அந்த முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கையால் வச்சு நல்லா பிசைஞ்சிருங்க. இந்த பட்டர் வந்து அந்த மாவில் வந்து எல்லா இடமும் கோட்டிங்காக இருக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். நான் கடைசியாக எண்ணெய் எவ்வளோ ஊற்றுனேன் அப்படிங்கிறதெல்லாம் கூட உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் பெருங்காய தண்ணி அது சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்பட்டால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம எப்போதும் நார்மலாக முறுக்குக்கு எப்படி மாவு பிசைவோம், பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன், வெந்நீர்லாம் ஒன்றும் சேர்க்கல, பச்சை தண்ணியே சேருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு முறுக்கு மாவு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அதே சமயம் ரொம்ப நேரம் பிசைஞ்சு வச்சிடக்கூடாது, மாவு புளிச்சு போயிடும், அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து புதுசாக அந்த முறுக்கு புளியை கிளம்புனீங்கன்னா உங்களுக்கான டிப்ஸ் தான் இதெல்லாம். பாருங்கள், இப்போ வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. கையால் எடுத்து நம்ம இப்படி தொட்டு இப்படி உருட்டி பார்த்தோன்னா நமக்கு தெரியும். அது அந்த கையில் வைக்கும்போதே ஒரு இதமாக இருக்கும், அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு முறுக்கு மாவு வரும். நம்மளுக்கு நார்மலாக நம்ம முறுக்கு மாவெல்லாம் அரைச்சா எப்படி வரும், அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு பாருங்கள். இதில் எந்த உளுந்து மாவு எதுவுமே சேர்க்கல, வெறும் கடல மாவு பொட்டுக்கடல மாவு வச்சே நம்ம சூப்பராக வந்து butter murukku செய்ய போகிறோம். இது வாங்க, இப்போ இது எல்லாத்தையும் பிசைஞ்சு நல்லா அமுக்கி ஒரு மூடி போட்டு வச்சுட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றிட வேண்டியது தான். இதுக்கு வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈவனாக வந்து நமக்கு குக் ஆகும். நம்ம எப்போதுமே இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்ய கிளம்பும்போது இந்த இரும்பு கடாய் நல்லா அழுத்தமான கடாய் வச்சு செய்கிறது நல்லது. இப்போ நான் வந்து மந்த்ரா கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், 1 லிட்ரு ஊற்றிருக்கேன். இதிலே எனக்கு 3/4 லிட்ரு மிஞ்சினுச்சுங்க. நான் கரெக்டாக மாவு பிசைஞ்சிட்டோன்னா எண்ணெய் வந்து குடிக்காது. இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாயிடுச்சான்னு கொஞ்சமாக போட்டு பாருங்கள். மாவு போட்டோன்னே வெடிக்கலை கொள்ளலை. இதுக்கு வந்து நான் வந்து இப்படி டேரெக்டாக புளியணும். இது நல்லா அச்சுக்குழலில் வச்சுட்டு இப்படி டேரெக்டாக புழிஞ்சிங்கன்னா அப்படியே நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சு வச்சுருந்தோன்னா அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு உழுவுது பாருங்கள். இந்த மாதிரி மேலே வச்சு நம்ம சுற்றுறப்ப முறுக்கு வந்து நம்ம முறுக்கு குழல்ல உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை சாஃப்டாக இருக்கிற அந்த இது நான் வந்து முள் மாதிரி இருக்கும்ல, எப்போதும் butter murukku கடையில் வாங்கினா எந்த ஷேப்பில் இருக்குமே அந்த இதுதான் நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு கம்பியை வச்சு கிளறி கொடுங்க. இதுக்கு வந்து அந்த எண்ணெய் சூடு வந்து எப்படி இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம புளியிறப்ப வந்து எண்ணெய் வந்து சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா செவந்து போயிடும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஓவர் சிகப்பாக இருக்கும் இந்த butter murukku. அது மைல்டு வெள்ளை கலரில் இருந்தால் தான் butter murukku சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிக்கணும். அதுக்கப்புறம் சூடை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். நம்ம கூட்டி குறைச்சி தான் வந்து இந்த முறுக்கை வந்து நம்ம சுட்டு எடுக்கணும். நம்ம நார்மலாக வந்து எல்லா முறுக்குக்கும் போடுற மாதிரி ஃபயரை வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ எல்லாமே ஒரே கலரில் வந்திருக்கு. நல்லா வந்து நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி வரும் முறுக்கு. இப்போ மறுதிருப்பி நான் உங்களுக்கு புழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். டேரெக்டாக நம்ம முறுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கிண்ணத்துலலாம் பொரித்து ஒரு தட்டில் பிளேட்டில் பொரித்து அப்படி போடுவோம். இது வந்து டேரெக்டாக நம்ம புளியணும் சட்டியில். இது ஃபஸ்ட்டு பல பேருக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கையை மட்டும் கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே புழிஞ்சிங்கன்னா போதும். இடியப்பம் புளியிற மாதிரி புழிஞ்சிங்கன்னா போதும், அப்படி தனித்தனியாக உழுவும். மாவு மட்டும் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி பிசைஞ்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
கம்பியை வச்சு முதல்ல நல்லா கிளறி விட்டுக்கோங்க தனித்தனியாக. அது அப்படியே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்க விட்டு இந்த மாதிரி பெரிய அரிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ முறுக்குலாம் நம்ம கம்பியால் வச்சு கோத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக விழுகிறதெல்லாம் நம்ம வந்து சின்ன கரண்டியோ எதுவும் வச்சு எடுக்க முடியாது. இந்த மாதிரி அரிக்கரண்டி இருந்துச்சுன்னா பெருசாக இருக்கும்ல, இது மாதிரி இந்த நம்ம சிப்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி கரண்டி வச்சுட்டிங்கன்னா ஒரே ஈட்டில் நம்ம அள்ளி எடுத்துடலாம். சூப்பராக அந்த நம்ம கடலெண்ணெய் ஊற்றிருக்கோங்கிறதுனால பொங்கி வரும். சுத்தமான கடலெண்ணெய் எப்போதுமே பொங்கி தாங்க வரும். ஆனால் அதில் செய்கிறது தான் ஆரோக்கியம். அதனால தான் நான் எப்போதுமே வந்து இந்த மாதிரி வறுவல் பொரியலுக்கெல்லாம் வந்து நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிப்பேன். நல்லதும் கூட நமக்கு உடம்புக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம போட்டு எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துட்டேன் நான். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் தான் மாவு இருக்குது, எண்ணெயுமே வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். எண்ணெய் வந்து நல்லாவே குடிக்கவே இல்லை எனக்கு. அப்படியே ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ எண்ணெய் எனக்கு பேலன்ஸ் இருந்துச்சு. முறுக்கும் இப்போ சுட்டு எடுத்தாச்சு. butter murukku ஈஸியான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேங்க. அப்படி கையில் வச்சதும் போதுங்க, அப்படியே உடஞ்சி போயிடும். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதை வந்து நல்லா ஒரு மாதத்துக்கு வச்சுருந்து சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றது வழக்கமாக இருக்குது. சாமி கும்பிடுங்க, நினச்சதெல்லாம் நடக்கணும். கிருஷ்ணர் நமக்கு எல்லா அருளும் புரிவார். அதுவும் இந்த மாதிரி பட்டர் சேர்த்து செய்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்களாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.